வணக்கம் நண்பர்களே, நீங்கள் பார்த்து கொண்டே இருப்பது உங்கள் Kowshika review. சரி வாங்க வீடியோக்குள்ள போய் என்ன இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, விக்கல் ஒரு பக்கம் விக்கலா புடிங்கன்னு போக, அது மறுபக்கம் கரெக்டா நம்ம இனியா இருக்காங்கல்ல, அவங்க இருந்து என்னடா ஆச்சு ஏதாச்சு ஏதேதோ ஆயாச்சு அப்படின்னு சொல்லிட்டு பாட்டா பான்னு ஒரு பக்கம் நம்ம விக்ரம வாங்க அப்படின்னு சொல்லிட்டு வரவேற்கிறாங்க. நம்ம விக்ரம் வந்ததும் நான் அப்படியே விக்ரம் ஷாக் ஆயிட்டு ஒரு பக்கம் சோகமாவே இருக்காங்க. என்ன விக்ரம் என்னாச்சு, ஏன் டல்லாவே இருக்கீங்க, எதனா ப்ராப்ளமா, சொல்லுங்க சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, எனக்கு ப்ராப்ளமே நீ தானே அப்படின்ற மாதிரி மனசுக்குள்ள நினைச்சுக்கிட்டு உடனே சைலண்டாவே இருக்காரு. என்னாச்சு விக்ரம் சொல்லுங்கன்னு சொல்லிட்டு சொன்ன பின்னாடி அதுக்கப்புறம் எல்லா விஷயத்தையும் சொல்றாரு. இந்த விக்கல் ஒரு பக்கம் சரி அப்படியே ஒரு பக்கம் போயின்னு இருக்க, கரெக்டா அந்த மாயா இருக்கல்ல மாயா, அவ வந்து நீ வரணுமா, நீ வந்து அங்க பேசினாதான் உண்மையெல்லாம் சொல்லுவாளாம், எல்லாமே நீ அவளும் சேர்ந்துதான் கூட்டா பண்ணீங்க அப்படின்னு சொல்லிட்டு புதுசா ஒரு பொருளை கிளப்புறா. எனக்கு இதுக்கு என்ன பதில் சொல்றதுன்னே சொல்லிட்டு தெரியல. என்னது மாயாவா அப்படின்னு சொல்லிட்டு ஷாக் ஆயிட்டு ஒரு பக்கம் கேக்குறாங்க. ஆமா மாயா தான், உனக்கு ஆல்ரெடி மாயாவை தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, இல்ல இல்ல தெரியாது, நீங்க இப்ப சொன்னீங்களா அதை வச்சு மாயாவான்னு சொல்லிட்டு கேட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. உடனே என்னடா இது மாயாவை பத்தி பேச்சு அடிப்படுது, என்னவா இருக்கும், ஒருவேளை மாயாவுக்கு இதுக்கு எதனா லிங்க் இருக்குமோ அப்படின்னு சொல்லிட்டு தீவிரமா ஒரு பக்கம் யோசிச்சுன்னு இருக்காங்க. இன்னும் யோசிக்க யோசிக்க மாயா பத்தி நிறைய விஷயமெல்லாம் வெளியே வரப்போகுதுங்க. என்னென்னடா பண்ணா மாயா அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே தெரிய வரப்போகுது. மாயா சரியான மாயாங்க. ஏன் சொல்றேன் பாத்தீங்கன்னா, கரெக்டா பிளான் பண்ணி இப்போ வந்து விக்ரம் இந்த விஷயத்துல இனியாவை வர வச்சா அடுத்த செகண்டே நம்மளை ரிலீஸ் பண்றோம், வேற ஆப்ஷன் இல்லை அவனுக்கு அப்படின்னு சொல்லிட்டு நல்லாவே தெரிஞ்சுக்கிட்டு கரெக்டா இனியாவை இந்த இடத்துல வர வைக்கிறாங்க. இனியா என்ன பேசுறது ஏது பேசுறது தெரியாம ஒரு பக்கம் திக்கு திணறி முழிக்கிறாங்க. ஐயோ விக்ரம், இதுக்கு எனக்கு எந்த சம்மந்தம் இல்லை, நான் என்னமே பண்ணல, நான் ஒரு அப்பாவியா அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல உடனே இதெல்லாம் இங்க செல்லாது, எல்லாமே நீதி நியாய நேர்மை தான், என் மேல நம்பிக்கை இல்லை விக்ரம் சொல்லிட்டு கேட்க, உன் மேல எனக்கு முழுசா நம்பிக்கை இருக்கு, அவ வந்து இப்ப வாக்குமூலம் தந்துட்டா, அந்த வாக்குமூலத்துல நீயும் இருக்க, இப்போ வந்து உன்னை அவன் கூட்டின்னு போறேன்னா மிகப்பெரிய ஒரு பிரச்சனையாகும், புரிஞ்சுக்கோ அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. உடனே விக்ரம் அவரோட சபாரத்துல கூட்டின்னு போறாரு. கூட்டின்னு போயிட்டு அந்த இடத்துல அவங்க முன்னாடி நிறுத்துறாங்க. அவங்க ரெண்டு பேரும் பேச விடுறாங்க. அந்த சமயத்துல என்ன இனியா நான் என்னை மறந்துட்டியா, நீ நானும் சேர்ந்து எவ்வளவோ கூட்டா பண்ணியிருக்கோம், அது மட்டும் இல்லாம அந்த காசி இருக்கால அவனை நீ தானே அடியாள் வச்சு கொலை பண்ணோம் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு நிறைய விஷயத்த சொல்லிருக்கான். சிவனாண்டிய கொலை பண்ணதும் ரெண்டு பேரும் சேர்ந்து தானே அப்படின்னு சொல்லிட்டு அவ்வளோ ஒரு பக்கம் இருக்கிற பார்க்கலாம். என்னடா இது திடீர்னு ரோடுல போன வேட்டியை எடுத்து ஓனனை எடுத்து வேட்டிக்குள்ள விட்ட கதையா இருக்கு. ஒரு பக்கம் விக்கல் புடிங்கினே இருக்கு. விக்கல் புடிங்கின்னு வீடியோ போறதுக்கு ஒரு பக்கம் கடுப்பா தான் இருக்கு. என்னதாலும் உங்களுக்காக தான் நான் எல்லாமே செஞ்சுன்னு இருக்கேன். சரி இப்படி ஒரு பக்கம் போயினே இருக்க, மறுபக்கம் என்ன இருக்குன்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா கரெக்டா எல்லாமே ஒரு பக்கம் இன்பமாவே நடந்து முடியும் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கலாம். ஆனா அப்படியே நடந்து முடிக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. விக்கலும் வருது ஒரு பக்கம், இதான் பண்றதே தெரியல, அப்படியே எரிசலாவது ஒரு பக்கம், அப்படியெல்லாம் வாழ்க்கை போயின்னு இருக்குங்க. சரி இப்படி ஒரு பக்கம் போயின்னு இருக்கா, மறுபக்கம் கரெக்டா. சரி ஓகே கைஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, டிங் டிங் பெல்ல தட்டி விட்டு போங்க. அப்பதான் நான் போற அடுத்தடுத்த வீடியோ உடனுக்குடன் வரும். மிக்க நன்றி. Thanks for வாட்சிங். டாடா see you. நன்றி, வணக்கம். வந்து வருக தருக.